Welcome to Aathu Samayal. Please subscribe பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க. அம்மா வந்து வடை செமையா பண்ணியிருக்கா, சாதத்தில் போட்டு பண்ணியிருக்கா, செமையா இருக்கு, நல்லா இருக்கும். சாதம் வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. இனிமே பண்ணுங்க.
வியூவர்ஸ், இப்போ என் குழந்தை சொன்னதை பார்த்துருப்பீங்க. இப்போ ஜவ்வரிசியில் எப்படி வடாம் பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். ரெண்டு வடாம். ஃபஸ்ட்டு ஜவ்வரிசி வடாம். அந்த ஜவ்வரிசி வந்து நீங்கள் வந்து ஒரு கப் அளவு ஒரு 100 கிராம் வந்து நான் நைட்டு ஃபுல்லாக நான் வந்து ஊற போட்டிருந்தேன். இப்போது இது காத்தால எடுத்து இங்கே பாருங்கள், தண்ணியை நல்லா வடிச்சிட்டு இப்போ இதில் வந்து நம்ம வடாம் பண்ணலாம். அது எப்படி பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் வந்து இப்போ எந்த காரமும் நான் போட போகிறதில்ல, சிம்பிளாக தான் நான் பண்ண போகிறேன். முக்கியமாக குழந்தை சாப்பிடணும் அப்படின்றதுக்காக முக்கியமாக நான் வந்து இப்போது நான் காரம் போடலை. நீங்கள் வந்து காரம் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இதில் வந்து பச்சை மிளகாவும் அப்புறம் அதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருங்காயம் போட்டு நீங்கள் அரைச்சி நீங்கள் விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா காஞ்ச மிளகா பெருங்காயம் போட்டு உப்பு போட்டு அரைச்சி நீங்கள் இதில் விட்டுன்றலாம். ஸோ எந்த ஃப்ளேவர் வேணுமோ நீ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இதில் விட்டு நீங்கள் பண்ணலாம். இதை நான் எப்படி பண்ண போகிறேன் அப்படின்னா, இது வந்து ஒர்க்கிங் உமன் கூட நீங்கள் ஈஸியாக பண்ணலாம். இது ஆற்றுலேயே வந்து ஸ்டீம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை வந்து வெயிலில் காய வச்சு எடுத்தோம்னா இந்த வடை வந்து ரெடி ஆகிடும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து இது இடியாப்பம் பிளேட்டு, இது இடியாப்பம் தட்டு, தட்டு இட்லி கூட நம்ம இதில் செய்யலாம். இந்த மாதிரி பிளேட் நமக்கு இடியாப்பம் செய்யறதுக்கு விற்கிறாங்க. ஸோ இதில் நல்லா எண்ணெய் தடவிக்கணும். நீங்கள் எண்ணெய் நல்லா தடவிண்டு இந்த ஊற வச்சுருந்தோம் இல்லையா, இப்போ நான் வந்து உப்பும் பெருங்காயம் மட்டும்தான் போட்டிருக்கேன். அதை எடுத்து ஒன்று மேலே ஒன்று இருக்கக்கூடாது, நல்லா தட்டி நம்ம விட்டுன்றணும். எல்லாமே பார்த்திங்கன்னா சேம் ஈக்குவலாக தான் இருக்கணும், ஒன்று மேலே ஒன்று வராமல் நீங்கள் பார்த்துட்டுருணும். இப்போ இந்த தட்டில் நான் வந்து 3 வடாம் வர அளவுக்கு நான் இதில் நான் இப்போ பண்ணுறேன். உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டாண்ட் அப்படி இல்லைன்னா நீங்கள் இட்லி தட்டுலேயே நீங்கள் வச்சு பண்ணலாம். நல்லா எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி வைக்கணும். இதை வந்து கண்டிப்பாக ஒரு 4 மினிட்ஸ்க்கு மேலே நீங்கள் வைக்கக்கூடாது. ஸ்டீம் பண்ணுறது நான் சொல்கிறேன், 4 மினிட்ஸ் வரைக்கும் தான் நீங்கள் ஸ்டீம் பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து நல்லா ஆற விடணும். ஒரு 10-15 நிமிஷம் ஆற விட்டிங்கன்னா உங்களுக்கு அழகாக எடுக்கிறதுக்கு வந்துடும்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து ஒரு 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 பிளேட்டில் 3 நான் இப்போ வச்சுருக்கேன். இன்னொன்று செகண்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு பிளேட்லேயும் அதே மாதிரி 3 நான் இப்போ வைக்கிறேன். நல்லா பாருங்கள், எண்ணெய் வந்து ஃபஸ்ட்டு நல்லா அப்ளை பண்ணிக்கணும். அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் இந்த ஒரு தட்டில் 3 வர மாதிரி நான் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி நீங்கள் ரெண்டாவது தட்டும் நீங்கள் இப்போ நான் வைக்க போகிறேன். அதே மாதிரி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இன்னொரு ஒரு ஆப்ஷன் நான் சொல்கிறது என்னென்னா, இப்போ அடுத்த தட்டு ரெண்டுத்துலேயும் நான் வந்து நல்லா ஃபில்டாக எல்லாமே ஃபுல்லாக பெருசாக வர மாதிரி நான் ஃபில் பண்ணி நான் வச்சுருக்கேன். ஸோ நான் இப்போ வந்து இடியப்பம் பிளேட் இந்த மாதிரி ஸ்டாண்ட் இருக்கிறதுனால நான் இந்த மாதிரி நான் வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இட்லி குழி இருக்குது பார்த்தீங்களா, அந்த குழியில் வரா மாதிரி நீங்கள் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி வடாம் நீங்கள் பண்ணலாம். ஒவ்வொரு குழியிலையும் நீங்கள் இட்லி மாதிரி நீங்கள் வச்சுட்டு அதுக்கப்புறம் கரெக்டாக நான் சொன்ன மாதிரி 4 மினிட்ஸ் தான் நீங்கள் வைக்கணும். 4 மினிட்ஸ் வந்து இட்லி பாத்திரத்தில் இப்போ ஃபஸ்ட்டே நீங்கள் இது பண்ணுறச்ச இந்த ஸ்டீம் வரா மாதிரி தண்ணி ஃபஸ்ட்டே வச்சுருங்க. ஸ்டீம் வரா மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸ்டீம் வந்துகிட்டே இருக்கணும். நீங்கள் அந்த டைமில் வச்சிங்கன்னா ரொம்பவே உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். இப்போ இது 4 மினிட்ஸ் கழித்து நம்ம இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது எப்படி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒயிட்டாக இருக்கு இல்லையா ஜவ்வரிசி, அது ஃபுல்லாகவே வந்து நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக உங்களுக்கு வெந்திருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா முழுசாக கண்ணாடி மாதிரி நல்லா வெந்திருக்கும். இங்கே பாருங்கள். ஸோ இந்த மாதிரி 3 மினிட்ஸ் 4 மினிட்ஸ்லேயே ரெடி ஆகிடும் உங்களுக்கு. ரொம்ப நேரம் நீங்கள் வைக்க வேண்டியதில்லை. ரொம்ப நேரம் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வெந்து அதிகமாக வெந்துடும். அதனால் உங்களுக்கு 3 மினிட்ஸ் 4 மினிட்ஸில் நீங்கள் வச்சு நீங்கள் இப்போ எடுத்துட்டிங்கன்னா ஒரு 10 to 15 minutes நீங்கள் வந்து கொஞ்சம் ஆற போட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை எடுத்துடலாம். எடுத்து ஒரு தட்டில் வச்சிங்கன்னா தட்டில் எடுத்து கொஞ்சம் பதமாக நீங்கள் அது உடையாதபடி நீங்கள் வச்சுட்டேன்னா, இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா அந்த பட்டர் ஷீட் கூட மேலே வச்சு நீங்கள் வைக்கலாம். அப்படியே இல்லைன்னா ஒரு தட்டில் டைரெக்டாக கூட நீங்கள் வைக்கலாம். இது ஆவின் பட்டர் இருக்கு இல்லையா, ஸோ அந்த பட்டர் ஷீட்டை நான் வச்சுருக்கேன். அதுக்கு மேலே கூட நீங்கள் இங்கே பாருங்கள், இப்போ எடுக்கிறதுக்கு எவ்வளோ அழகாக வருது. ஒரு சின்ன ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நீங்கள் எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், ஆறுனதுக்கப்புறம் இவ்வளோ அழகாக நமக்கு எடுக்க வந்துடும் அது. ஸோ இந்த மாதிரி பட்டர் ஷீட்டில் வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா வெயிலில் வந்து உணர்த்தினதுக்கப்புறம் ரொம்ப அழகாக நமக்கு எடுக்க வந்துடும்.
அழகாக எடுக்க வந்துடும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பெருசாக நான் இட்டிருந்தேன் இல்லையா, அதை வந்து ஒரு ஸ்பூனால் இப்படி நல்லா நாலாக நான் வந்து கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிட்டதுக்கப்புறம் இப்போ எடுத்து நான் இப்போ வைக்கிறேன் பாருங்கள். இது அழகாக இப்படியே வந்துடும் பாருங்கள். ஆறுனா இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. ஸோ இதே மாதிரி நீங்கள் காரம் அதில் சேர்த்து நீங்கள் பண்ணலாம், ஒன்றும் உங்களுக்கு ஆகாது, தனித்தனியாலாம் வராது. அழகாக இப்படி ஒட்டி நல்லா அழகாக வந்துடும். ஸோ ஒர்க்கிங் பர்சனாக இருந்தீங்கன்னா இதை வந்து நீங்கள் நைட்டு, அதாவது மார்னிங் நீங்கள் ஊற போட்டு நைட்டு வந்து கூட இந்த மாதிரி ஒரு 4-5 தடவை ஸ்டீம் பண்ணி நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா கரெக்டாக ஒரு 3 to 4 minutes தான் உங்களுக்கு. ஸோ 4 மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 தடவை பண்ணிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாகவே முடிஞ்சிடும். இதே மாதிரி நீங்கள் பண்ணி ஒரு 1/2 an hour, ஒரு 3/4 ஹவர் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு டெய்லி ஒரு 3-4 பிளேட் உங்களுக்கு வந்ததுன்னா மார்னிங் யாராவது உங்களுக்கு உதவி செஞ்சாங்கன்னா அழகாக உங்களுக்கு வடாமும் உங்களுக்கு காஞ்சி உங்களுக்கு இந்த மாதிரி ஜவ்வரிசி வடாம் உங்களுக்கு ரெடி ஆகிடும். இந்த மாதிரி வீட்லேயே ஈஸியாக பண்ணலாம் நம்ம. ஸோ இந்த மாதிரி ஷீட் வச்சும் நீங்கள் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா டைரெக்டாக ஒரு பிளேட்டில் வச்சு கூட நீங்கள் வெயிலில் வச்சு எடுத்திங்கன்னா ரொம்பவே உங்களுக்கு அழகாக உங்களுக்கு நல்லா காஞ்சி வத்தல் நல்லா காஞ்சி உங்களுக்கு கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தான் இப்போ கையில் வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி வத்தல் காஞ்சி நல்லா இருந்தது. இதை எவ்வளோ கிறிஸ்பாக இது பொரிஞ்சிருக்குன்னு பாருங்கள். நான் எண்டில் உங்களுக்கு பொரித்து காமிக்கிறேன். இன்னொரு வடான்னு நீங்கள் பார்க்குறது அது வந்து மிந்தின சாதத்தில் அதை வந்து நான் பண்ணேன். நெக்ஸ்ட்டு அந்த வடான் தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா ரெண்டுமே எவ்வளோ அழகாக நல்லா கிறிஸ்பாக நம்மளுக்கு பொரிஞ்சு வந்திருக்கு. ஸோ உங்களுக்கே தெரியும் எனக்கு சுத்தமாக டைம் இல்லை. பட் இந்த மாதிரி நான் டைம் கிடைக்கிறச்ச நான் பண்ணுவேன். குக்கிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால இந்த மாதிரி நான் செஞ்சுக்கிறேன். இப்போ அடுத்தது பாருங்கள், இந்த சாதம் மிந்திருத்து. ஆக்சுவலாக நான் வந்து சாதம் மிந்திருச்சு, அதை தண்ணி குத்தி வைக்கலை. முந்தின நாள் அப்படியே எடுத்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இப்போது வெளியில் இப்போ எடுத்தது இது வந்து பச்சரிசி சாதம். நீங்கள் புழுங்கலரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, அது ஒரு டிஃபன் பாக்ஸில் இல்லை ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் முந்தின நாள் ஃப்ரிட்ஜில் நீங்கள் வச்சிடலாம். மறுநாள் கொஞ்ச நேரம் எடுத்துட்டு அதை எடுத்திங்கன்னா கொஞ்சம் ரொம்ப உங்களுக்கு ட்ரையாக இருக்கும் இல்லையா. கொஞ்ச நேரம் நீங்கள் வெளியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி ஜாரில் போட்டு கொஞ்சமாக பெருங்காயம், உப்பு, தேவையான அளவு காரம். அப்படி இல்லைன்னா நீங்கள் முந்தின சாதம் நீங்கள் தண்ணி அதில் விட்டு வச்சுருந்தாலும் பரவாயில்ல, தண்ணியை நல்லா தண்ணியிலேருந்து சாதத்தை பிழிஞ்சு எடுத்து இந்த மாதிரி மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிக்கோங்க காரம் போட்டு.
மிக்சியில் ஒரு தடவை இப்படி அடிச்சேன்னா உங்களுக்கு நல்லா எல்லாமே மிக்ஸ் ஆகிடும். ரொம்பவே ஈஸி இது. அழகாக இப்படி மிக்ஸ் ஆனதும் நம்ம வந்து தனியாக ஒரு பிளேட்டில் அப்படியே நம்ம வடாம் மாதிரி நம்ம பிடிச்சி பிடிச்சி வைக்கலாம். வெங்காயம் வடாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க இல்லையா? ஸோ இது வேணும்னா உங்களுக்கு வெங்காயத்தை கட் பண்ணி கூட அதில் நீங்கள் சேர்த்துட்டுடலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ நான் வெங்காயம் போடாமல் நான் இப்போ பண்ணியிருக்கேன். வெறும் காரம் மட்டும் நான் போட்டிருக்கேன். இப்போ உங்களுக்கு தேவைன்னா இதில் வெங்காயம் கட் பண்ணி நீங்கள் வெங்காயம் இதில் போட்டு அரைக்கப்படாது. வெங்காயம் வந்து நல்ல பொடியாக கட் பண்ணி அப்படியே தான் இதில் சேர்க்கணும். அதுதான் வெங்காயம் வடாம். ஸோ அந்த வெங்காயம் கட் பண்ணி இதிலே போட்டு அப்படியே கையில் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி வைக்கணும் நீங்கள். இப்போ பாருங்கள், இது பட்டர் ஷீட்டு இது. ஸோ இந்த ஆவின் பட்டர்லாம் வரும் இல்லையா? ஸோ அந்த ஷீட்டும் நான் எடுத்து உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். அப்படி இல்லைன்னா கடையில் பட்டர் ஷீட்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி கொடுப்பாங்க. ஸோ அந்த பட்டர் ஷீட் மேலே ஒரு பிளேட்டில் வச்சு நீங்கள் ஆற்றுக்குள்ளாரையே நீங்கள் வந்து வச்சு எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு ஜஸ்ட் வெயிலில் கொண்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு சரியாக உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். வெயிலில் போய் நம்ம வந்து இருக்க வேண்டியது இல்லையா? ஆற்றுக்குள்ளாரையே இந்த மாதிரி வச்சுட்டேன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக இது இப்போ ஒரு பிளேட்டில் நான் துணி போட்டிருக்கேன், ஒரு டவல் மாதிரி போட்டிருக்கேன். இன்னொரு பிளேட்டில் வந்து நான் இந்த ஷீட் போட்டிருக்கேன். ஸோ இப்படி நீங்கள் சின்ன சின்னதாக பிடிச்சி வைக்கணும். நீங்கள் இதில் கட் பண்ண வெங்காயம் நீங்கள் ஆட் பண்ணி அப்படியே கூட வச்சுட்டுலாம். ரொம்பவே டேஸ்டியாக நல்லாயிருக்கும். காரம் போட்டு நீங்கள் பண்ணலாம். இதில் பச்சை மிளகாவும் நீங்கள் அரைச்சிக்கலாம். எந்த உங்களுக்கு காரம் ரொம்ப பிடிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை வரமிளகா கூட நீங்கள் அரைச்சி இந்த மாதிரி வச்சுட்டுலாம். ஸோ முந்தின சாதம் வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிட்டுலாம். தண்ணி குத்தி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா அப்படியே நீங்கள் சாதம் டிஃபன் பாக்ஸில் போட்டு மற்ற நாள் எடுத்து நீங்கள் இந்த மாதிரி செய்யலாம். இப்போ பாருங்கள், இந்த இப்போ ஷீட்டில் நான் இப்போ வச்சுட்டுருக்கேன். ஸோ எல்லாமே ஆற்றுக்குள்ளார நீங்கள் ரெடி பண்ணிட்டேன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வெயிலில் கொண்டு வச்சிட்டிங்கன்னா ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா இந்த வடாம்லாம் ஒரு நாள் போதுங்க, அந்த அளவுக்கு வெயில் அடிக்கிறது. ஸோ இப்போ இது ரெண்டுமே ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து ஒரு 2 டேஸ் நீங்கள் வெயிலில் வச்சிங்கன்னா போதும், நல்லா உங்களுக்கு ட்ரை ஆகி உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நான் ஏற்கனவே நான் வச்சுருந்தேன் இல்லையா, அதை வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இங்கே பாருங்கள் எந்த மாதிரி வந்திருக்குன்னு. ஸோ நான் எப்போவுமே சாதம் ரொம்ப கரெக்டாக பண்ணுவேன். அப்படி ஏதாவது மிந்துட்டுனா இந்த மாதிரி நான் செய்வேன். காரம் போட்டு பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்டியாக நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி 2 நாள் உணர்த்தினா போதும், இந்த மாதிரி வந்திருக்கு. இப்போது அதை தான் நான் இங்கே பொரித்து வச்சுருக்கேன். இப்போ 2 வடானும் இப்போ உங்களுக்கு நான் காமிச்சிட்டேன். இப்போ எப்படி அது நல்லா பொரிஞ்சு வருது அப்படின்றத நம்ம கொஞ்சம் எண்ணெயில் விட்டு நான் உங்களுக்கு பொரிச்சும் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நல்லா வெயிலில் காய வச்சு இந்த மாதிரி டப்பாவில் நீங்கள் போட்டு வச்சுட்டேன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் பொரித்து காமிக்கிறேன் உங்களுக்கு. நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள். இது ஜவ்வரிசி வடான். இது நல்லா கிறிஸ்பாக நல்லா டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த மாதிரி மெத்தட்லேயும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இன்னொரு மெத்தட் வந்து அதை நல்லா கஞ்சியாக நல்லா காய்ச்சி அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அதை வந்து வெயிலில் உணர்த்தி அதை எடுப்பாங்க. அதுக்கு இந்த மாதிரி நீங்கள் பண்ணி ரெடி பண்ணிட்டீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நல்லா கிறிஸ்பாக நல்லா வந்திருக்கு. உங்களுக்கு அந்த அளவுக்கு பாருங்கள், மிதமான தீயில வச்சு இப்படி பொரித்து எடுங்க நீங்கள். இப்போ இன்னொரு வடாம் போட்டு காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஜவ்வரிசி வடான் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மிந்தின சாதத்தில் பண்ண வடானும் நான் பொரித்து காமிச்சிருக்கேன். ஈஸியாக எங்கள் ஆற்றுல எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. இது மிந்தின சாதத்தில் பண்ணது. ரொம்ப காரமாக இல்லாமல் ரொம்ப பார்க்கறதுக்கு தான் இது காஷ்மீரி சில்லி பவுடர் நான் போட்டிருக்கேன். நீங்கள் நார்மல் சில்லி பவுடர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். கலருக்காக நான் அப்படி போட்டேன். காரமும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நீங்கள் பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வருது. ஸோ இந்த மாதிரி நீங்களும் பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ரிவ்யூஸ் அண்ட் கமெண்ட்ஸ் எனக்கு போஸ்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சமான வடாம் ரெசிபி தான் இப்போ நான் போட்டிருக்கேன். இதை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் ஷேர் பண்ணி இந்த வீடியோவை காமிக்கலாம். அவங்களுக்கும் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டிப்பாக இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் எனக்கு எப்போவுமே தேவைப்படும்.
இதே மாதிரி நீங்களும் பண்ணி பார்த்துட்டு எனக்கு உங்களுடைய ஃபீட்பேக் வந்து கொடுங்க.
ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் பிரஸ் பண்ணுங்க. Thank you much, love you all.